பட் தமிழ் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஐடி. வாலி படத்தில் ஒரு சின்ன ஒரு கேரக்டரில் வருவாங்க, சரிங்களா? அதுதான் சிம்ரனோட பேசப்பட்டது. மும்பை இடம் கொடுத்துருச்சு நமக்கு. 2-3 படம் பண்ணுறாங்க, சைத்தான் படம் பண்ணாங்க, அஜய் கூட பண்ணாங்க, வெப் சீரியல் பண்ணுறாங்க. சிகரெட் பிடிச்சிட்டு பண்ணுறது வந்து அது ஒரு பெரிய இது அவங்களுக்கு ஹீரோயின் ஓரியல் மேட்ரா. சிவகுமார் சொல்கிறத கேட்குற அளவுக்கு பசங்க இல்லை சார். சூர்யாவும் கிடையாது, கார்த்தியும் கிடையாது. அப்படி சொல்கிறத பார்த்தாங்கன்னா ஜோதியாவை வந்து கல்யாணமே பண்ண வேணான்னு சொல்லி சிவகுமார் எவ்வளோ ஃபைட் பண்ணாரு தெரியுமா உங்களுக்கு? வீட்டில் தகராறே நடக்கும். பார்க்கும்போது அப்படி தானே தெரியுது. அந்த மாதிரி லைக் பண்ண தெரியல. தண்ணி அடிக்கிற சீன் வேணுமா, சிகரெட் பிடிக்கிறதா, மாடர்ன் காஸ்டியூம் போட்டு இருந்தா அப்படிங்கிறது. அதான் விரும்புகிறாள் என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாம் நல்லா இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் வந்து வளர்ச்சியாக வந்ததுக்கப்புறமா சில பேரோட மைண்டு மாறும். வேறு லாங்குவேஜ் போனதுக்கப்புறமா சில பேரோட மைண்டு மாறும்.
சுத்தமாக மாறுது.
சுத்தமாக மாறுது. தமிழ் சினிமா தான் ஜோதிகாவுக்கு ஒரு பெரிய லைன் கொடுத்தது என்னமோ உண்மைதான். மரியாதையான சில கேரக்டர் கொடுத்தாங்க. ஆனால் ஹிந்தி சினிமா தான் நல்ல மரியாதையான கேரக்டர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பெண்களுக்கு முக்கியத்துவமான கேரக்டர்லாம் கொடுக்குறாங்கன்றாங்க. முக்கியத்துவமான கேரக்டர்னா கையில் சிகரெட் வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான கேரக்டர் தான் இருக்குது.
<laughs>
உங்களுக்கு அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது என்ன சொல்கிறதுனே தெரியல. ஜோதி அவர்கள் பேசுகிறது வந்து தெரிஞ்சு பேசுகிறாங்களா இல்லையான்னு தெரியல. பட்டு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுத்தது சார். 99 அறிமுகமாகறாங்க. அதுக்கு முன்னாடி ஹிந்தி படம் ஒன்று பண்ணுறாங்க பிரியதர்ஷன் டைரக்ஷனில். பட் தமிழ் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஐடி. வாலி படத்தில் ஒரு சின்ன ஒரு கேரக்டரில் வருவாங்க, சரிங்களா? அதுதான் சிம்ரனோட பேசப்பட்டுச்சு அந்த கேரக்டர். சிம்ரனே படத்தை பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க வாலியில். அதில் ஒரு சாங் வேறு, பியூட்டிஃபுல்லான ஒரு லைன் கிடச்சி அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டில் அடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டே இருக்காங்க அவங்க ஜோதிகா. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி. உடனே விஜய் கூட போகிறாங்க, அஜித்தோட போகிறாங்க, சிவாஜி கூட போகிறாங்க, சாரி சிவாஜி ரஜினி சார் கூட போகிறாங்க, அண்ட் கமல் கூட ஆக்ட் பண்ணுறாங்க, எல்லா டாப் ஸ்டார் கூடயும் உள்ளே போகிறாங்க, சூர்யா கூட. அடுத்தடுத்து போனீங்கன்னா ஃபீமேல் ஓரியன்ட் மேட்டர் நிறைய பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரமுகிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் தானே பேசப்பட்டுச்சு. ஸோ ரஜினி சார் வந்து டோட்டலாக சரவணன்ற ஒரு கேரக்டரில் வந்தாலும் கடைசியில் வேட்டைன்னு ஒரு கேரக்டர் வந்து மிரட்டிட்டு போனாலும் அந்த நாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோயின் ஓரியன்ட் மேட்ரு இல்லைங்களா? அதே அவங்களுக்கு தெரியாதா? அது அதாவது வளர்த்து விட்ட இதை ஏணி வந்து எட்டி வச்சு தூக்கி போட்டு அவங்க இப்போ போய் ஹிந்தி ஃபீல்டில் போய் பண்ணுறாங்கன்னா ஏன் அன்னைக்கு பண்ணியிருக்கலாம் ஹிந்தி ஃபீல்டில்? ஸோ அவங்க மும்பையில் தானே பிறந்து வளர்ந்தவங்க, ஏன் ஹிந்தி ஃபீல்டு லைஃப் கொடுக்கலாமே? ஏன் கொடுக்கல? தமிழ் தானே கொடுத்துச்சு. தமிழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு தமிழ் நடிகரை கல்யாணம் பண்ணி, ஸோ நீங்கள் அதை மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டு சூர்யாவை இங்கே கூப்பிட்டு போயிட்டு சூர்யாவுடைய மிகப்பெரிய நல்ல ஒரு இது கரியரையும் வந்து ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜோதிகா மேம். இது வந்து சரியான முறையே கிடையாது அவங்க பேசுகிறது. ஒரு வேட்டையாடு விளையாடு எடுத்துங்க, என்ன கேரக்டருங்க? ஸோ கமலோட பியூட்டிஃபுல் கேரக்டர். எப்படி சந்திரமுகியில் வந்து ரஜினி சாரோட பண்ணி அருமையான கேரக்டர் கொடுத்தாங்களோ அதே மாதிரி சேம் வந்து வேட்டையாடு விளையாடு.
அருமையான கேரக்டர். அப்படியே எடுத்து பச்சைக்கிளி முத்துச்சரம் எடுத்துங்க, ஜிவிஎம் டைரக்ஷனில் ஒரு வில்லி கேரக்டர் மிரட்டினாங்க. அவர் மொழி எடுத்துங்க, மொழி தானே உங்களுக்கு மிகப்பெரிய பிரேக்கே வந்துச்சுங்க. இல்லை ராதாமோகன் டைரக்ஷன் ஆர்விக் மட்டும் அசிஸ்டண்டாக அவர் பண்ணுவார். அவர் பண்ண படம் மொழி, என்ன பேசப்பட்ட படம் அது, ஏகப்பட்ட படம். அடுத்து பேரழகன், ஸோ டியூயல் ரோல் பண்ண ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் டியூயல் ரோல் கொடுத்தாங்க. அருமையான கேரக்டர்ஸ். காக்க காக்க நீங்கள் படம் அதை எடுத்துகிட்டே போகல. பாலா சார் நாச்சியார், என்ன கேரக்டருக்கு நாச்சியார் படம் இவ்வளோ வந்து ஹீரோயின் ஓரியன்ட் மேட்டரை பண்ணி ஒரு கௌரவமான இடத்த கொடுத்தது தமிழ் இண்டஸ்ட்ரி. ஜோதிகா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து பல லட்சங்களை சம்பாரித்து வீடு வாசல் நல்லா லைஃப் செட்டில் ஆகி மும்பையில் செட்டில் ஆகி சூர்யான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனுஷனை கல்யாணம் பண்ணி நீங்கள் அவரையும் மும்பை கூட்டு போய் பசங்களையும் மும்பை கூட்டு போய் மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் வந்து இப்போ பேசுகிறது வந்து மும்பை இடம் கொடுத்துருச்சு நமக்கு. 2-3 படம் பண்ணுறாங்க, சைத்தான் படம் பண்ணாங்க, அஜய் கூட பண்ணாங்க, வெப் சீரியல் பண்ணுறாங்க. சிகரெட் பிடிச்சிட்டு பண்ணுறது வந்து அது ஒரு பெரிய இது உங்களுக்கு ஹீரோயின் ஓரியன்ட் மேட்ரா. தமிழில் என்ன கௌரவம் இருந்தது உங்களுக்கு, அந்த ஃபேஸ் எல்லா பேரும் ஜோதியாக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் கேங்கே இருந்தது உங்களுக்கு. அந்த கண் மூக்கு வாய் எல்லாமே நடிக்குதியா அப்படின்னாங்க. சிவாஜி கூட கொடுத்த கேரக்டருக்கு பண்ணுவார், ஜோதி அவரோட ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்ல பேசப்பட்டது ஒரு விஷயம். அப்படி வளர்ந்து வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை நீங்கள் தூக்கி போட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்கன்னா அது வந்து நல்ல விஷயமாவே இல்லை சார். முதல்ல
ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சூர்யாவுடைய படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது கடுமையான விமர்சனத்தை வந்து சந்திச்சதுல, அந்த கோவத்தில் வந்து பேசுகிறாங்களோ?
இதில் வந்து அந்த கோபப்படுறதுங்களுக்கு என்ன சார் இருக்குது? படம் நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்க, அதில் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுது. அதில் என்ன உங்களுக்கு இந்த கண்டென்ட் இருந்தது, உங்களுக்கு படத்தில் என்ன இருந்தது? நீங்கள் செலவு தான் பண்ணீங்க, ஆர்டிஸ்ட் நிறையா போட்டீங்க, நீங்கள் சொல்ல வந்தது என்ன சொல்ல வந்தீங்க ஒன்றுமே புரியல. இந்த கங்குவான்ற வந்து என்ன கதையை சொல்ல வந்தீங்க, என்ன ஒன்றுமே கிடையாது. சவுண்ட் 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 படம் பார்க்குற எல்லாமே தேட்டர் விட்டு வெளில போனால் போதுன்றமா. நீங்கள் 24ல் ஒரு மேட்டர் எடுத்து ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 1/2 an hour சாவடிச்சு, அது ஜோதியமே சொன்னாங்க இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஒரு 1/2 an hour படம் வந்து தேவையில்லாத படம் அது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அந்த மினிட்ஸு. அப்புறம் எண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் மேலே போய் அங்கே ஒரு ஃபைட்டை வச்சு என்ன அது நீங்கள் சூர்யா சூப்பர்மேன்னு சொன்னீங்கன்னா கூட நம்பலாம், ஏதோ சூப்பர்மேனு ஏதோ பவர் இருக்குது ஃபைட் பண்ணாங்களா. ஓப்பன் ஃப்ளைட்டில் பின்னாடி இருந்துட்டு ஒரு ஃபைட்டை பண்ணி அது காமெடியாக போயிடுச்சுங்க. அப்புறம் அந்த படம் என்ன சந்திக்கும், மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு, மிகப்பெரிய தோல்வி சந்திச்சுது. அந்த தோல்வியை நீங்கள் ஏற்றுக்கணும். சக்ஸஸ் வரும்போது நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையா, தோல்வி வரும்போது நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோம், அடுத்த படத்துக்கு நம்ம தவறு பண்ணக்கூடாதுங்கிறத வந்து அது உணர்வுபூர்வமாக ஃபீல் பண்ணி அந்த கட்டத்துக்கு வந்தால் தாங்க அது ஒரு ஆர்டிஸ்டோ ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ வரும் லிஸ்ட்டில். நீங்கள் தோல்வி வந்ததுனால எது வேணாலும் பேசுவீங்களா? அது வந்து மிகப்பெரிய தவறு சார். அது மேட்டர்.
இதை வந்து சூர்யா பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனால் சூர்யா வந்து பெருசாக எதுவுமே கமெண்ட் பண்ண மாதிரி தெரியவே இல்லை. அவரும் அமைதியாக தானே இருக்கிறாரு. அப்போ அதை அவர் வரவேற்கிறாரோ? தமிழ் சினிமாவில் வந்து தமிழ் நடிகைகளுக்கு வந்து முக்கியத்துவமே கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறத அவரும் ஆதரிக்கிற மாதிரி தானே இருக்குது அமைதியாக இருக்கிறத பார்க்கும்போது.
இல்லை, அவர் எதுக்கு அமைதியாக இருக்காருன்னா குடும்ப சூழ்நிலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ஒரு டென்ஷன் இருக்கார் சார் இப்போ கொஞ்சம். அதை ஸோ கங்குவாவுடைய தோல்வி, ஸோ அது சென்னையில் பாதி தூரம் இருக்கார், அங்கே மும்பையில் கொஞ்சம் இருக்கார், பசங்க அங்கே போயிடுச்சு, ஃபேமிலியை பார்க்குறதா ஆக்டிங்கை பார்க்குறதா மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கார். இந்த குழப்பம் வந்து ஒரு அதாவது வந்து அந்த அந்த ஹீரோக்கு வந்து வரவே கூடாது. அதை ஜோதியை உருவாக்குறாங்க. பட் நீங்கள் மும்பையில் செட்டில் நீங்கள் ஆகுங்க, அவர் சூர்யா இங்கே இருந்தால் இருக்கட்டும், படம் பண்ணட்டும். ஹிந்தியில் படம் பண்ணணும்னு சொல்லி லைக் பண்ணுறாங்க. ஹிந்தியிலலாம் சூர்யா வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதனால் வந்து சூர்யா வந்து பேசணும், ஏமா அந்த மாதிரி பேசுகிற, உன்னை வளர்த்து விட்ட இண்டஸ்ட்ரி அது, எவ்வளோ கேரக்டர் நீ பண்ணியிருக்க, ஃபீமேல் ஓரியன்டில் என்ன கதை தேவையோ அதை என்ன பண்ண முடியும்? இப்போ சூர்யா படத்தில் எல்லா பண்ணுற ஹீரோயினுக்குமே அந்த ஃபீமேல் ஓரியன்ட் போதா உங்களுக்கு? இல்லையே. கதைக்கு என்ன தேவையோ அது பண்ணுறாங்க. நீங்கள் கதை கேட்டு தான் அக்செப்ட் பண்ணுறீங்க, பேமெண்ட் வாங்குறீங்க, நடிக்கிறீங்க. அதற்கப்புறம் ஏன் அந்த கேள்விகள் வருது? சூர்யா கண்டிப்பாக அதை பேசணும். அது வந்து ஜோதி அவங்க பேசுகிறது தவறு தான். அது
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு சில காட்சிகள் வைப்பாங்க. ஆனால் இதே நீங்கள் பாலிவுட்டில் போனீங்கன்னா அந்த ஹீரோயினே வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் ஆட வச்சு நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு ஓவர் கிளாமராக பண்ணி விட்டுடுவாங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு பாலிவுட் சினிமாவோட தமிழ் சினிமாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நீங்கள் சார்?
அது உண்மை தானே சார் இது. ஏன்னா தமிழ் தான் வந்து கலாச்சாரம் ஒன்று இருக்குது. நீங்கள் ஓவர் எக்ஸ்போஸ் பண்ணாலும் நீங்கள் பார்க்குறது ஆள் கிடையாது. அதாவது அந்த அந்த ஒரு டான்ஸுக்கு என்ன தேவையோ ஒரு 4 காஸ்டியூம் 5 காஸ்டியூம் மாற்றுறாங்க அப்படின்னா அதை பண்ணுறாங்க. தூளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் கேரக்டர் பண்ணாங்க ஜோதியா. அதுலேயும் மாடர்ன் காஸ்டியூமோட வருவாங்க. அதை என்ன தேவையோ அதை யூஸ் பண்ணலாம். பட் இதே ஹிந்தியில் அப்படி கிடையாது. ஹிந்தியில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 80% காஸ்டியூம் ரெடியூஸ் ஆகும். அது நீங்கள் பண்ணி தான் ஆகணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. பாலிவுட் வந்து நம்ம ஈக்குவல் டு ஹாலிவுட் ஸ்டைலில் படம் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் பண்ணி அந்த கிளாமர் எக்ஸ்போஸ் பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. பட் இது அது ஏன் அவங்க போய் அது வந்து உயர்வாகவும் நம்ம வளர்த்து விட்ட தமிழ் இண்டஸ்ட்ரியை தமிழ் நடிகர்கள் இப்படி பேசுகிறாங்கன்றதான் எனக்கு புரியல. எனக்கு
இதெல்லாம் தாண்டி இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யா தமிழ் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, ரெட்ரோ அந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ எல்லாருக்கும் கேள்வி வரும்ல, அப்படி ஒருவேளை பாலிவுட் இண்டஸ்ட்ரி தான் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்குதுன்னா சூர்யாவை நீங்கள் பாலிவுட்லேயே நடிக்க வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வரும்ல.
பாலிவுட்டில் இவங்க தான் படம் பண்ணணும் வரிசையாக சூர்யா வச்சு, வேறு யார் பண்ணுவா? அங்கே இருக்கிற டாப் ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறதுக்கே வந்து ப்ரொடியூசர் கிடையாது சார். இல்லை சூர்யாவெல்லாம் அதர் லாங்குவேஜுக்கு போயெல்லாம் படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஹிந்தியில் ஒரு படம் பண்ணார், அது ஃப்ளாப் அந்த படம், சரிங்களா? அதனால் அவரில் அங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரீம் அப்படியே கனவுல வேணால் நம்ம வந்து ஹிந்தி படத்தில் பண்ணலான்னு ஒரு ஆசையோடு வேணால் ட்ராவல் பண்ணலாம், தவிர அங்கெல்லாம் பண்ணுறது வாய்ப்பு கிடையாது. தமிழில் வந்து சூர்யாவுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது.
அவருக்கு ஃபேன்ஸ் கூட்டம் ஒன்று இருக்குது. அதனால் அதில் வந்து என்ன பண்ணலாம், அந்த ஆடியன்ஸ் தக்க வச்சுக்கணும், நல்ல கதையம்சோட பண்ணணும் அப்படிங்கிறதோட சூர்யா ட்ராவல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
இதை பார்த்துட்டு ஏன் சிவகுமார் அமைதியாக இருந்துட்டு இருக்காரு? அவர் மனசுக்குள்ள புழங்கிட்டு தான் இருக்காரா?
சிவகுமார் சொல்கிறத கேட்குற அளவுக்கு பசங்க இல்லை சார். சூர்யாவும் கிடையாது, கார்த்தியும் கிடையாது. அப்படி சொல்கிறத பார்த்தாங்கன்னா ஜோதிகாவை வந்து கல்யாணமே பண்ண வேணான்னு சொல்லி சிவகுமார் எவ்வளோ ஃபைட் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? வீட்டில் தகராறே நடந்துச்சு. ஒரு நடிகையே கல்யாணம் பண்ண வேண்டாம், நான் உனக்கு பொண்ணு பார்த்து வைக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ. சிவகுமார் சாருக்கே ஆக்ட்ரஸை கல்யாணம் பண்ணுறதுக்கு உடன்பாடு கிடையாது. அவரை விரும்பின எத்தனை பேர் திரும்ப இருக்காங்க? ஸோ அவருக்கு பேரா பண்ணவங்க அவங்க இன்னும் பேர் சொல்ல வேண்டியது இல்லை, ஏன்னா அவங்களெல்லாம் மேரேஜாக செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க ஃபேமிலியில் நடிகையே வேண்டாம் அப்படின்னு ஒதுக்க வேணான்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அழகான ஒரு ஃபேமிலி அவங்களுக்கு சிவகுமார் சார். அதை தான் சூர்யாவுக்கும் சொன்னார், ஆக்ட்ரஸ் வேண்டாம், உனக்கு கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன், எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தார். சூர்யா கேட்கவே இல்லை. கல்யாணம் பண்ணி வச்சா நீங்கள் வைங்க, இல்லைன்னா நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டார். நீ என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே தவிர்க்க முடியல சிவகுமார் அவங்களால. வீட்டில் ஒரே அடித்தடி தகராறு தான், பாத்திரங்கத்தெல்லாம் தூள் பறங்கு வீட்டில் சண்டை. அப்புறம் ஏவிஎம் சரவணன் சார்கிட்ட போய் சிவகுமார் சார் வந்து என்ன என்ன சார் இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அவரும் பேசி பார்க்குறாரு, ஒத்து வரல. ஜோதியா மேலே அவ்வளோ டீப் லவ்வில் இருந்தார் சூர்யா. அப்புறம் ஏவிஎம் சரவணன் சார் வந்து சிவகுமார்கிட்ட சொல்லி, சரி வேறு வழியே இல்லை, நீ பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி, சரி சிவகுமார் வந்து ரொம்ப அதை வேண்டாம் வெறுப்பாக பண்ணி வச்சாதான் அந்த மேரேஜ். பட் இன்ன வரைக்கும் நல்லா ட்ராவல் பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க. ஜோதியா பொறுத்தவரைக்கும் நல்ல டைப், நல்ல கேரக்டர் தான், அருமையானது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இப்போ இப்படி பேசுறது வைக்கிறது வந்து தவறான செயல். அது சிவகுமார் சார் வந்து இதை பேசலாம், பேசினா திரும்பி எங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிற அவர் வந்து அப்படியே ஒதுங்கியே இருக்கார். அவர் சினிமாவில் ஆக்ட் பண்ண கூட நான் வேணாம், அதை நான் பண்ண மாட்டேன்ட்டு டிசைட் பண்ணி பல வருடங்களாச்சு. அவருக்குன்னு கேரக்டர்ஸ் நிறையா உருவாது, கூப்பிட்றாங்க, பண்ண மாட்டேன்ட்டார். சினிமா விட்டு ஒதுங்கி இருக்கார் அவர். அதில் இப்போ பேசி வாயை திறந்தா திரும்பி ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வந்துடும்னு சொல்லி அவர் சைலண்டாக இருக்கார்.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நடித்த திரைப்படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசாக ஹிந்தியில் பிளாக் பஸ்டர்லாம் ஆகலை. லாஸ்ட்டாக நடித்த வெப் சீரிஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமான கேரக்டரே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ போதை கும்பல் கூட சேர்ந்து செயல்படுற மாதிரியான கேரக்டர். தமிழில் வந்து கௌரவமான கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த கேரக்டர் தான் அவங்க விரும்புகிறாங்களா? சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இப்படி போதையை கடத்துற அந்த மாதிரியான கேரக்டர் தான் விரும்புகிறாங்களா?
அவங்க பேசுகிறத பார்க்கும்போது அப்படி தானே தெரியுது. அந்த மாதிரி லைக் பண்ண தெரில, தண்ணி அடிக்கிற சீன் வேணுமா, சிகரெட் பிடிக்கிறதா, மாடர்ன் காஸ்டியூம் போட்டு இருந்தா அப்படிங்கிறது அதான் விரும்புகிறாள் என்ன எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி பார்த்தா அவங்க ஹிந்தியில் அங்கேயே அவங்க சைன் பண்ணி அங்கேயே ஆக்ட் பண்ணி அங்கேயே இருந்திருக்கணும். ஸோ தமிழுக்கு வந்து வர வேண்டிய அவசியமே இல்லை. தூக்கி விட்டது, வளர்த்து விட்டது இன்றைக்கி ஜோதியாக்குன்னு ஆடியன்ஸு, ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரி தான். தெலுங்குல கூட கிடையாது அவங்க. ஸோ மலையாளத்துலேயும் கிடையாது, தமிழ் இண்டஸ்ட்ரி தான். பட் அதில் வந்து 10ஓட 11 தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வெப்சீரியல் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50 மினிட்ஸ் டியூரேஷனில் ஒரு எபிசோட் போகுதுன்னா ஒரு 5-10 நிமிஷம் தான் வர்றாங்க. அதில் பெரிய லெவலில் கிடையாது. இப்போ சமந்தா பண்ணாங்க இல்லையா அவங்களுக்கு ஃபேமிலி மேன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெப்சீரியல் ஒன்று பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஓரியன்ட். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஜோதிகா பண்ணி பேசினா கூட ஏதோ சரி பரவாயில்ல, ஹிந்தியில் ஒரு லீடிங் இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். அப்படின்னு கிடையாது.
பட் இது எதற்காக பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதை அதாவது சென்னைக்கே இனிமேல் இவங்க சோசியல் மீடியாவிலும் ஜோதிகா பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, இனிமேல் நமக்கு வந்து சென்னைக்கு போக வேணாங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தேவையில்லாம பப்ளிசிட்டிக்கு பேசுகிறாங்களே என்னன்னு அது அது குழப்பமே தான் இருக்காது. பட் பேசக்கூடாது, பேசுகிறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது தமிழ் சினிமாவில் அவங்க நடிக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லை அப்படி தானே தோணுது அவங்க பேசுகிறத பார்த்தா. சென்னைக்கே வர வேணாம், இல்லைன்னா சென்னைக்கு வாங்க, தமிழ் பண்ணால் சென்னைக்கு வரணும், அப்புறம் திரும்பி ஃபேமிலியில் வந்து நீ இங்கேயே இருப்பாங்க, இப்படிலாம் கொஸ்டின் வரும். பசங்களை இங்கே ஸ்டடி பண்ணணும்னு சொல்ல வரும். பசங்க வளர்ந்துட்டாங்க, அதனால் அவங்க வந்து மும்பையில் இருக்கிறதா விரும்புகிறாங்க. டோட்டலாக ஃபேமிலி ஷிஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ பிளான் பண்ணி தான் அவங்களும் போய் ஷிஃப்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. பசங்களை அங்கே தான் சேர்த்துருக்காங்க எஜுகேஷன். இப்போ சென்னைக்கும் அவங்களுக்கும் டோட்டலாக கனெக்ஷனே வந்து சூர்யா ஒருத்தர் தான் இருக்கார். அதுவும் சூர்யா டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதுவும் கட்டாயமா என்னன்னு தெரியல அந்த மேட்டர் தான். அதனால் சூர்யா வந்து இந்த பக்கம் ஒரு கால் அந்த ஒரு கால்னு வச்சுட்டு திணறிட்டு இருக்கார் மனுஷன். இல்லை படங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல ஒரு நாள் அதை. அல்ல ஜோதி அவங்க தான் வந்து இனிமேல் பேசுகிறத தெளிவாக முடிவு பண்ணி, ஹிந்தியில் பண்ணால் பண்ணுங்க, யார் வேணான்னு சொல்கிறா, எல்லா லாங்குவேஜிலும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் பண்ணலாம். அதுக்காக வளர்த்து விட்ட ஒரு மொழியை வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு பேசுகிறது வந்து தவறான ஒரு செயல்.
ஏன்னா நக்மாக்கே இங்கே தான் வந்து லைஃப் கொடுத்ததில்ல, ஹிந்தியில் அவங்களுக்கு பெருசாக லைஃப் கொடுக்கல. நக்மா அப்படிங்கிற ஒரு ஆள் தெரியறதுக்கு காரணமே தமிழ் சினிமா தானே, அதுதான் கேட்டேன்.
கண்டிப்பாக சார், 94 வந்து காதலன் படம் அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ நான் குஞ்சுமோகன் சார் ஆஃபீஸில் சிந்துநதி பூ படத்துக்கு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், செந்தமிழன் டைரக்ஷனில். அவங்க பவித்ரன்ட்ட ஒன்றா ஒர்க் பண்ணவங்க, செந்தமிழன் சங்கர் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க. அவங்க ஜாலியாக வாடா போடா பேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸு. அப்போது ஜென்டில்மேன் ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறம் காதலன் ஒரு படம் வந்து டிஸ்கஷனில் போகுது. அப்போது கவர்னருடைய பொண்ணு, அதுக்கு புதுமுகமாக இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி சங்கர் சார் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ தமிழில் ட்ரை பண்ணுறாங்க, சரியான வந்து ஹீரோயின்ஸ் கிடைக்கல. சரி மும்பையிலேருந்து நம்ம கொண்டு வரோம்னு சொல்லி மும்பை ஒரு ஏஜென்ட் மூலமாக போய் அவங்க காமிச்ச பொண்ணு தான் நக்மா. அப்போ ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி தான் அவங்க. இன்னைக்கு வந்து பல கோடிகளுக்கு அதிபதி எல்லா பேரும், பட் அது வேறு விஷயம். அன்னைக்கு ஒரு சாதாரண ஃபேமிலி, அன்னைக்கு வந்து ஆவரேஜாக இருந்தாங்க. ஜோதி அவங்களாம் இன்றைக்கி ஆக்ட்ரஸ்ன்னு வந்து லிஸ்ட்லேயே கிடையாது. நக்மாவை சாய்ஸ் பண்ணுறார் சங்கர் சார் வந்து சாய்ஸ் பண்ணுறார், இந்த பொண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வராங்க. காதலன் படம் ஆக்ட் பண்ணிக்கிறேன். அதான் அவங்க நக்மாவுடைய என்ட்ரி. ஃபஸ்ட்டு படமே சில்வர் ஜூப்ளி. அடுத்து வரிசையாக படங்கள் வருது. இந்த ரஜினி சாரோட இந்த பாஷா படத்தில் நடிக்கிறாங்க. அவங்களோட ரேஞ்சே வேறு மாதிரி மாறுது. அப்புறம் தெலுங்கு போகிறாங்க, அப்புறம் மலையாளம் பண்ணாங்க, ஹிந்தி போனாங்க. நக்மா பயங்கர ரவுண்ட் அடித்தாங்க, ஃபுல்லாக நல்ல ஒரு டாப்பில் இருந்தாங்க. அவங்களோட கூட வந்தவங்க தான் ஜோதிகா. ஸோ நக்மாவுக்கு வந்து ஒரு அசிஸ்டண்ட் மாதிரி துணைக்கு வந்தவர் அவங்க. அப்போ நக்மாவுக்கு 2 சிஸ்டர் இருக்காங்கன்னா இன்னொரு சிஸ்டர் ரோஷினி வேறு இருக்காங்க. அவங்க கூட சிஷ்யான்னு ஒரு படம் கார்த்திக் கூட பேரா பண்ணாங்க. அப்புறம் அவங்க தெலுங்கு பண்ணாங்க. அப்புறம் அவங்க படங்கள் வந்து ஒதுங்கிட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டு. அவங்களும் சினிமா அது செட் ஆகுன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க அவங்க. அப்போது இங்கே ஒரு புதுமுகம் தேடிட்டு இருக்கும்போது தான் நக்மா கூட ஒரு சிஸ்டர் ஒன்று இருக்காங்க, நல்லா அழகாக க்யூட்டாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க பேர் ஜோதிகா சாதாரண பேர் அவங்க பேர். அப்போ தான் சரி இந்த கேரக்டருக்கு பண்ணுவோம் போது தான் ஜோதிகாக்கு அப்படியே வந்து ஆஃபர் வருது. வாலியில் பண்ணாங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சொன்னது மாதிரி விஜய் கூட அஜய் கூட எல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. இங்கே பண்ணுற படம் எல்லாமே அட்வர்டைஸ் படமாக அமையுது. வேறு லெவலுக்கு போய் உட்காடுறாங்க. ஜோதிகா போட்டால் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, இண்டஸ்ட்ரி மாறுது. அப்படியே வந்தவங்க தான். நக்மா இல்லைன்னா ஜோதிகா இல்லை, இதுதான் உண்மை.
தமிழ் சினிமா இல்லைன்னா இவங்க 2 பேருமே இல்லை, கரெக்டுங்களா?
<laughs> ஏன்னா தமிழில் தான் ரெண்டு பேருமே அறிமுகமாகறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வளர்த்து விட்டுச்சு. ஆனால் நக்மா இந்த மாதிரிலாம் எதுவுமே அவங்க எதுவுமே பேச கிடையாது. அவங்க இன்ன வரைக்கும் அவங்க தமிழ் மேலே நல்லா பற்றோடு தான் இருக்காங்க. பட் போதுன்னு விலகிட்டு அவங்க அரசியலுக்கு போனாங்க. அதனால் வந்து ஃபிலிம் லாக் பண்ணுறத தவிர்த்தாங்க. ஜோதிகாவை மிகப்பெரிய தூக்கி விட்டது தமிழ் இண்டஸ்ட்ரி. இன்றைக்கி ஹிந்தியில் போய் மும்பையில் போய் உட்காந்துருக்காங்க. தாராளமாக உட்காருங்க, ஒன்றும் தவறே கிடையாது. ஹிந்தியில் நிறைய படங்கள் பண்ணுங்க, அதுவும் தன்னோட வெப் சீரியல் பண்ணுங்கள், எது வேணாலும் பண்ணுங்க. ஸோ கேரக்டருக்கு என்ன தேவை நீங்கள் பண்ண போகிறீங்க. சிகரெட் பிடினா பிடிச்சி தான் ஆகணும், ஒரு ஷார்ட்ஸ் போட்டு நடிகை நடிச்சு தான் ஆகணும், நீங்கள் வழி கிடையாது. பட் அதான் லைக் பண்ணுறீங்க நீங்கள். ஆனால் வளர்த்து விட்ட அந்த தமிழ் இண்டஸ்ட்ரியை தயவு செய்து காரணத்தை கொண்டும் பேச வேணாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்தாவது அவங்க மனசு மாறட்டும் சார். நன்றி.
நன்றி சார்.